தமிழகத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அனுமதிக்க மாட்டோம் என அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்ததை தொடர்ந்து அரசுக்கு ராமநாதபுரம் மக்கள் நன்றி தெரிவித்தனர். மழையை மட்டுமே நம்பியுள்ள ராமநாதபுரம் மக்களின் நலன் கருதி அறிக்கையாக மட்டும் நின்றுவிடாமல் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அனுமதிக்க மாட்டோம் என்று தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர்.
ஏன்னா இப்போ ராமநாதபுரத்தில் வந்து இப்போ ஏற்கனவே வறண்ட பூமியாக இருக்கிறதுனால, தொழில்துறை இல்லாமல் இருக்கிறதுனால, மீனவர்களும் விவசாயிகளும் தான் இருக்கிறனால விவசாயத்தை கண்டிப்பாக பாதுகாக்கணும். அதனால இவங்க ஏதாவது அறிக்கை கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு எங்களுக்கு. அறிக்கையா இல்லாமல் அதை சட்டமாகவே ஆக்கி இனிமேல் ராமநாதபுரம் மாவட்டத்தில் எப்பவுமே எந்த சூழ்நிலையும் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வராமல் அதை சட்டமாக்கி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நாங்கள் மக்களாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, ஒரு அறிக்கையாக நீங்கள் செய்யாமல் இதை வந்து ஒரு ஆணையாக சட்டமாக இயற்றி ஒரு ஆணை வந்து வெளியிடணும். ஏன்னு கேட்டால் வரக்கூடிய காலங்களில் வேறு யாருமே இந்த மாதிரி ஒரு திட்டத்தை எடுத்து வரக்கூடாது. அந்த வர முடியாத அளவுக்கு ஒரு சட்டத்தை வந்து ஏற்றணும்.
மதுரை மாநகரின் புறநகர் பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது. ஒத்தக்கடை, திருப்பரங்குன்றம், நாகமலை, புதுக்கோட்டை, பழங்காநத்தம், ஆரப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் மழை வெளுத்து வாங்கியது. தாழ்வான பகுதியில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். பகலில் வெயில் வாட்டிய நிலையில் மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.